இங்க இருக்குன்னு நினைக்கிறேன் குகைனா இல்ல. ஆ, அந்த கோயில் அங்கதான் குகை இருக்கோ? ஆ
அந்த கோயிலும் அங்கதான், அந்த அங்க ஒரு சாமி இருந்ததுல அதே மாதிரி தான் இங்கேயும் எழுதி போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஸோ அந்த இடத்துல தான் சாமி இருக்குன்னு நினைக்கிறேன். இல்ல நம்ம இது ரொம்ப இதுவா இருக்கிற மாதிரி இருக்கையா? நீ போவையா நீ? அவனுக்கு சொன்னது உண்மையா பொய்யா? யோ, இதே கொகை நானுங்க. ஆ யோ, இது இல்லையா? இது இல்லையா?
கிராஸ் கிராஸ் ஆச்சுவாங்க. வாங்க வந்துருங்க. ஓகேவா?
பார்த்து இப்படியே வரலாமா? பார்த்து அதில் போகலாம் சார். இங்கே வாங்க, இடிச்சிடாம மேலே சார். அப்பா அம்மானதெல்லாம் சைடில் வரணும்னா பார்த்து பார்த்து அப்படி செப்பலை கழட்டி போட்டு நாங்கள் வந்து போடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து தென்காசி மாவட்டம் வீரசிகாமணி என்ற ஊர்ல வந்து இருக்கோம். வீரசிகாமணி குடைவரை கோயில்ல மேல வந்து ஒரு மலையில வந்து இருக்கோம். இங்கதான் சமணர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா வடநாட்டுல இருந்து நான்கு மதங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வருது, அதாவது தென்னாட்டுக்கு வருது. என்னென்ன மதங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புத்த மதம், சமண மதம், ஆசீவக மதம், பிராமணிய மதம் என்று சொல்லப்படக்கூடிய வைதிக மதம். இந்த நாலு மதமும் வடநாட்டுல இருந்து தென்னாட்டுக்கு வந்து வருது. அப்ப தென்னாட்டுக்கு வரும்போது தென்னாட்டுல ஏற்கனவே வந்து ஒரு மதம் இருக்குது. அது என்ன மதம் அப்படின்னா தமிழர்கள் வந்து பின்பற்றிய ஒரு மதம். அது என்ன மதம் அப்படின்னா திராவிட மதம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன கடவுளை கும்பிட்டாங்க அப்படின்னா சிவன், திருமால், முருகன், கொற்றவை இந்த தெய்வங்கள்லாம் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு தனி நிலையில இருக்கும் போது வடநாட்டுல இருந்து வந்த புத்த மதம், சமண மதம், ஆசீவிக மதம், வைதிக மதம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமணிய மதம், இது எல்லாமே தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்கிச்சு. தான் தான் பெரியவன், தான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆதிக்கத்துல வந்து சண்டை போடாம ஃபர்ஸ்ட் அழிஞ்சு போச்சு. என்ன மதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆசீவக மதம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அழிஞ்சு போச்சு. பேலன்ஸ் வந்து புத்த மதமும் சமண மதமும் வந்து பயங்கரமா சண்டை போட்டுக்குது, நம்ம பெரிய ஆளா ஆகணும்னு. அப்படி சண்டை போட்டு கொண்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா வைதிக மதம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமணிய மதம் அதால வந்து தாக்கு பிடிக்க முடியல. அதனால அது என்ன பண்ணுது அப்படின்னா திராவிட மதத்தோட வந்து இணையுது. இணைஞ்சு ரெண்டும் வந்து ஒரு புதிய மதத்தை வந்து உண்டாக்குது. அதாவது வைதிக மதம் என்ற ஒரு மதமும் இல்லாம, திராவிட மதம் ஒரு மதமும் இல்லாம, திராவிட மதத்துல இருக்கக்கூடிய கொள்கைன்ற ஒன்று இல்லாம, வைதிக மதத்துல இருக்கக்கூடிய கொள்கைன்னு இல்லாம புதுசா ஒரு மதம் வந்து உண்டாகுது. அது எந்த மதம் அப்படின்னு பார்த்தா இந்து மதம். முருகன் முருகன் வந்து திராவிட கடவுளா இருந்தாரு. அவருக்கு வந்து வள்ளின்ற மனைவி வந்து திராவிட மனைவியா இருந்தது. அதுக்காக என்ன பண்ணாங்க, தெய்வ யானை என்ற ஆரிய ஆஹ் மனைவியை வந்து அதுல சேர்த்து திராவிட ஆரிய இணைப்பை வந்து அங்க ஏற்படுத்திட்டாங்க. அதே மாதிரி சிவன் அப்படின்றது திராவிட வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆரியத்துல இருந்து வரும்போது அது ருத்ரனுடைய அம்சமா வந்து சிவனுடைய அம்சம் சொல்லி சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி திருமால் அப்படின்றது வந்து திராவிட மதத்தை சார்ந்த கடவுள். அது என்ன பண்ணாங்க, விஷ்ணுன்ற ஆரிய உச்சரிப்பை கொண்டது வந்து அதாவது அவரும் இவரும் ஒண்ணுன்றது வந்து ஒன்னா சேர்த்து இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நல்லா பார்த்தோம் அப்படின்னா கொற்றவை கொற்றவை வந்து திராவிட மதத்துல வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த கொற்றவை வந்து பார்வதியா மாத்தி சிவனுடைய மனைவியா வந்து ஒன்னா சேர்த்துட்டாங்க. இப்ப முருகன் எடுத்துக்கிட்டா முருகனுடைய முருகன் அது மட்டும்தான் திராவிட பெயர். இதை தவிர்த்து கந்தன், ஆஹ் கதிர்வேலன், கார்த்திகேயன், சரவணன், இது சுப்பிரமணியன், இது எல்லாமே ஆரிய பெயர்களை வந்து அதோட வந்து சேர்த்துட்டாங்க. திருமால் திருமால் வந்து திராவிட பெயர். அதுல வந்து விஷ்ணுன்றது வந்து ஆரிய கடவுளை வந்து சேர்த்து திருமாலும் விஷ்ணுவும் ஒண்ணுன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி எல்லாத்தையும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கலந்து ஆரிய திராவிட ரெண்டத்தையும் ஒன்னா இணைச்சு இந்து மதம் அப்படின்ற ஒரு மதத்தை வந்து உண்டாக்கிட்டாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா தென்னாட்டுல தமிழ்நாட்டுல மூணே மதம் உருவாயிடுச்சு. புத்த மதம், சமண மதம், இந்து மதம். இப்போ மூணு மதமும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நான் பெரியவனா அப்படின்ற ஒரு சண்டையை உருவாக்கும் போது கிமு ரெண்டாம் நூற்றாண்டுல இருந்து கிபி ஆறாம் நூற்றாண்டு, இந்த ரெண்டாம் நூற்றாண்டுல இருந்து ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் புத்த மதமும் சமண மதமும் மிக உச்சத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் புத்த மதமும் சமண மதமும் மிக உச்சத்துல இருந்து இந்த காலகட்டத்துல இந்து மதம் வந்து கொஞ்சம் தாழ்ந்த நிலையில இருந்தது. நிறைய மத மாற்றங்கள் இந்து மதத்திலிருந்து சமண மதத்திலையும் புத்த மதத்திலையும் எல்லாருமே போயிட்டு இருந்தாங்க. இதனால இந்து மதத்துல வந்து ஆட்கள் குறைவாகவும் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் வந்து மிக குறைவான நிலையிலும் இருந்தாங்க. இந்த காலகட்டத்துல தான் கிபி ஏழாம் நூற்றாண்டு, எட்டாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு பக்தி இயக்கங்கள் அப்படின்னு ஒண்ணு தோன்றுச்சு. நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாம் தோன்றி இந்து மதத்தை வந்து வளர்க்கறதுக்காக பாடுபட்டாங்க. இந்த காலகட்டத்துல புத்த மதம், சமண மதம், இந்து மதம் மூணு ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி போட்டுக்கும் போது இந்து மதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சது. புத்த மதமும் சமண மதமும் கொஞ்சம் கொஞ்சமா சரிய ஆரம்பிச்சது. இந்த காலகட்டத்துல என்ன ஆச்சுன்னா, எப்பவுமே வந்து இந்து மதத்துல சைவ மதமும் வைணவ மதமும் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டுக்குவோம். ஆனா தன்னுடைய ஒரே எதிரியான புத்த மதத்தையும் சமண மதத்தையும் எதிர்ப்பதற்காக இந்த சைவ மதமும் வைணவ மதமும் ஒன்றாக வந்து இணைந்து இது சண்டையிட்டது வந்து மிகப்பெரிய விஷயம். இது என்ன ஆகுது அப்படின்னா பத்தாம் நூற்றாண்டு ஆயிடுது. பத்தாம் நூற்றாண்டுல புத்த மதம் கொஞ்சம் கொஞ்சமா போய் வந்து அழியக்கூடிய நிலையில வந்துச்சு. சமண மதம் அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்குது. புத்த மதம் வந்து இந்து மதம், அதாவது புத்த மதமும் அழிஞ்சு போகுது, சமண மதமும் கொஞ்சம் கொஞ்சமா இதுவாகிற காலகட்டத்துல இந்து மதம் வந்து பத்தாம் நூற்றாண்டுல ஒரு உயர்நிலைக்கு வந்துன்னு இருக்குது. அப்ப வரும்போது என்ன ஆகுதுன்னா, திருப்பி சரி இது வருதுன்னா சைவமும் வைணவமும் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆஹ் திருப்பி பிரிய ஆரம்பிச்சு. பதினொன்றாம் நூற்றாண்டு, பன்னெண்டாம் நூற்றாண்டு, பதிமூணாம் நூற்றாண்டு, இந்த மூணு நூற்றாண்டுல புத்த மதம் வந்து சுத்தமா அழிஞ்சு போச்சு. சமண மதம் வந்து அழிஞ்சு அங்கொன்றும் இங்கொன்றும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த மதங்கள் வந்து இருக்கு. இந்து மதம் வந்து ஒரு உச்ச நிலைக்கு போய் இந்தியா தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, இந்தியா ஃபுல்லா இந்து மதம் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து வந்துடுச்சு. இந்த காலகட்டத்தை முடிஞ்ச பிறகுதான் பதினஞ்சாம் நூற்றாண்டுல வந்து ஐரோப்பியர்கள் வந்து வராங்க. அப்பதான் கிறிஸ்தவ மதம் வந்து ஆஹ் தமிழ்நாட்டுக்குள்ள வருது. இப்படிதான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஆஹ் பல்வேறு மதங்கள் வந்து வடநாட்டுல இருந்து உருவாகி தென்னாட்டுக்கு வருது. தென்னாட்டுல வந்து மதங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை போட்டு எல்லாம் அழிஞ்சு கடைசியில இந்து மதம்னு வருது. ஸோ இந்த நிலைகள் ஏற்படும் போதுதான் இந்த புத்த மதம், சமண மத துறவிகள் எல்லாருமே தமிழுக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் பல்வேறு விஷயங்கள், பல்வேறு சிறப்புகளை செஞ்சாங்க. அதுல சமணர்கள் வந்து தமிழுக்கு மிகப்பெரிய தொண்டாற்றினார்கள். அதுல இந்த மலை வந்து சமணர்கள் வாழ்ந்த இடம், சமணர்கள் இருந்த இடம், சமணர்கள் படுக்கைகள் இருக்கக்கூடிய இடம். அவர்கள் இங்க இருந்து நம்ம தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் த எல்லாருக்குமே தொண்டு செய்ததற்கு அடையாளமாக இந்த மலை இன்றும் இருக்கிறது. அப்படின்னும் போது இந்த மலையை வந்து நம்ம காண்பதும் நம்ம அதை வந்து தரிசிப்பதும் ஒரு உயர்ந்த ஆஹ் விஷயம் என்பதை வந்து நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆஹ் இதுக்குள்ள போகுது அக்கோக்கா. ஸ்மெல் அடிக்குது வேற, வவால் ஸ்மெல் அடிக்குது வேற.
பாப்பறலா சும்மா போகிற வரைக்கும் போகணும் சார்.
ஐயோ, அது போக முடியாது. வவால் வவால் ஸ்மெல் அடிக்குது வேற.
ஆ குகை தான் இது. தண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு வவ்வால் ஸ்மெல் அடிக்குது. உள்ள போகணும்னு நினைக்கிறேன். இது குகை. ஆ அது அப்படி போதியா? குகை வந்து இதுக்கு அடியில கீழே உள்ள அப்படியே போய் அங்க வருது. அதே மாதிரி இங்க ஒரு குகை போகுது. இது ஆழத்துல போகுது குகை.
ஐயா, கிளினிக் போகுதுங்களா?
ஆமா ஆமா, உள்ளோடி போகுது. வவ்வால் உடைய வாசனை வருது இதுக்குள்ள. இங்க பாரு அடி, இதுதான் குகை. ஒரு வீரசிகாமணி மலை மேல நம்ம இருந்து இதுல ஒரு குகைக்குள்ள வந்திருக்கோம். பல்வேறு தடைகள் பல்வேறு கஷ்டங்களை தாண்டி ஒரு குகைக்குள்ள வந்திருக்கோம். இந்த குகைக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா இந்த குகை இன்னும் உள்ள போகுது. இதுக்கு இன்னும் உள்ள நம்மளால போக முடியாத காரணத்தால் இதுக்கு மேல நம்ம போகல. இங்க வந்து ஒரே வவ்வால் வாசனையா, வவ்வாலுடைய எச்சங்கள் தூஞ்ச வாசனை இருக்கு. காட்சி பதிவை வந்து உங்களுக்காக ஆஹ் நான் வந்து பதிவு செய்யறேன். அமிர்தராஜ் அவர்கள் வந்து வீடியோ பதிவு செய்து மரணத்தோடு மோதி பார்த்து இந்த பதிவை உங்களுக்காக நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்.
முடியாது. பார்த்து காலை நட்டுக்கு வைக்கப்படாது, கால் நிற்காது.